ஒன்றியம் கன்றமாணிக்கம் நாட்டைச் சேர்ந்த செம்பலூர் கிராமத்தில் உள்ள மெய்ய ஒன்றியம் கன்றமாணிக்கம் நாட்டைச் சேர்ந்த செம்பலூர் கிராமத்தில் உள்ள மெய்யை விழா இனிதே தொடங்குகின்றது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலகர் வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரமியந்து திறமறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ராஜேந்திரன் அவர்களுடைய புதல்வர் செந்தமிழ் வளவனா மாமா புவனேந்திரன் அவருடைய துணைவியார் அழகு புவனேந்திரன் அவர்களும், ராஜேந்திரன் அவருடைய துணைவியார் அழகு இந்திரா ராஜேந்திரன் அவர்களும் திறந்து வைக்குமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள்.
திருமதி அழகு புவனேந்திரன் மற்றும் திருமதி இந்திரா ராஜேந்திரன் அவர்கள்.
நாட்டை சார்ந்த செம்பனூர் கிராமத்தில் உள்ள மெய்யம்மை காசி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் புதிதாக சிறந்த முறையில் கட்டி முடிக்கப்பட்ட கலையரங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள தலைமை தாங்கியுள்ள திரு பெருமாள் நாச்சியப்பன் சேர்வை அவர்களே, தொழிலதிபர் பொன்னாங்குடி. திரு ஏ அந்தோணி அம்பலம் அவர்களே, தொழிலதிபர் பனங்குடி நாட்டம்பலம். திரு டாக்டர் சேது குமணன் அவர்களே, தாளாளர் சேது பாஸ்கரா கல்வி குழுமம் தெற்குப்பட்டு. திரு புவ சரவணன் பி அவர்களே, செம்மனூர். புதிய கலையரங்கத்தை திறப்பதற்கு வந்துள்ள திருமதி அழகு புவனேந்திரன் அவர்களே மற்றும் திருமதி இந்திரா ராஜேந்திரன் அவர்களே, புதிய ஒப்பனை அறையை திறப்பதற்கு வந்துள்ள திருமதி அமுதாஸ்ரீ நாச்சியப்பன் அவர்களே மற்றும் திரு பெருமாள் நாச்சியப்பன் சேர்வை அவர்களே, தொழிலதிபர் பொன்னாங்குடி மற்றும் திரு ராம சுப்பிரமணியன் செட்டியார் MS USA அவர்களே, செம்மனூர். திருமதி NSP ASP Nachiyamma ஆட்சி அவர்களே, மதுரை இருப்பு. அடுத்து திரு KS Soundararajan MSc அவர்களே, பெரியம்பலம் செம்மனூர். அடுத்து வாழ்த்துறை வழங்குவதற்கு வந்துள்ள திரு என் நெடுஞ்செழியன் PPA அவர்களே, கல்லல் திமுக ஒன்றிய செயலாளர் தெற்கு. திரு PTR முத்து அவர்களே, பாகனேரி. திரு ஏ ஜோசப் செல்வம் அவர்களே, கல்லல் ஒன்றிய திமுக பொருளாளர் தெற்கு. திரு we Ezhilarasu MA அவர்களே, மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஓய்வு கருவேல்குறிச்சி. திரு என் வெங்கடேசன் MSc அவர்களே, மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு கோவை. காவல்துறை ஆய்வாளர் அவர்களே, காவல் நிலையம் கல்லல். திரு என் கற்பையா அம்பலம் BSc PT அவர்களே, ஆசிரியர் ஓய்வு புதுக்குடி.
திரு TPR K Ganesh அவர்களே கோவை, திரு வைரமணி அவர்களே பெருச்சி கோவில், திரு ஏ புரட்சித்தம்பி PA அவர்களே ஓ சிறுவயல், திரு ஆர் கதிவே MA அவர்களே செம்பனூர், திரு PL Madhavan அவர்களே செம்பனூர், திரு ராமா உடையப்பன் அவர்களே செம்பனூர் மற்றும் நன்றியை வழங்க வந்துள்ள திரு SNR Senthil Valavan Uma குடும்பத்தார் அவர்களே மற்றும் விழாவிற்கு வருகை தந்துள்ள செம்பனூர் ஊர் மக்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் எம் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் எலிமெண்டரி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் என் மாணவ செல்வங்கள் அனைவரும் இருகரம் கூப்பி வணங்குகிறேன். நன்றி. வருக வருக என என் பள்ளியின் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கன்றமாணிக்கம் நாட்டைச் சார்ந்த செம்பனூர் கிராமத்தில் உள்ள மெய்யம்மை காசி அரசு மேல்நிலைப் பள்ளி
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வளாகத்தில் புதிதாக சிறந்த முறையில் கட்டி முடிக்கப்பட்ட கலையரங்கம் திறப்பு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த மேடையில் ஒரு காலத்தில் முத்தமிழறிஞர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருமணத்தில் மணமகனாக இருந்து இன்று இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று அதே மேடையில் அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் பெருமாள் நாச்சியப்பன் அவர்களே, கோவையின் மிக பெரும் தொழிலதிபராக இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பெருமாள் நாச்சியப்பன் அவர்களே, எங்கள் குடும்பத்தின் ஒரு உறுப்பினராக இந்த பகுதியின் பெரும் தொழிலதிபராக பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தம்பி பனங்குடி அந்தோணி அவர்களே,
அவரும் வந்திருக்காரா?
இல்லையே,
இன்றைக்கு இந்த நிகழ்விடம் யாருடைய பேரில் அமைந்திருக்கின்றதோ அந்த ஒப்பற்ற முத்தமிழறிஞர் கலைஞரின் முரட்டு பக்தனாக இந்த சிவகங்கை மாவட்டத்தில் விளங்கி
வழங்க அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த இந்த கலையரங்கம் திறப்பு விழாவுடைய திறந்து வைத்து தலைமை பொறுப்பேற்றிருக்கிற என்னுடைய ஆருயிர் சித்தப்பா புவனேந்திரன் அவருடைய துணைவியார் அவர்களே, ஆருயிர் சித்தப்பா ராஜேந்திரன் அவருடைய துணைவியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தி வந்திருக்கிற கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் என்னுடைய அருமை சித்தப்பா நாகலிங்கம் அவருடைய புதல்வர் நெடுஞ்செழியன் அவர்களே, பனங்குடி நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபர் அன்பு மருமகன் அந்தோணி அவர்களே, அருமை மைத்துனர் தொழிலதிபர் நாச்சியப்பன் அவர்களே, அண்ணன் கதிர்வேல் அவர்களே, மருமகன் ஜோசப் செல்வம் அவர்களே, காலத்தின் அருமை கருதி ஒரு சிலரை விடுபட்டிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, புவனேந்திரப்பை பொறுத்தவரையில் ஒரு மாவீரன். செம்பனூர் என்று சொன்னால் என்னுடைய தந்தை திருஞானம் அவர்களுக்கு இரண்டு கண்கள், ஒன்று புவனேந்திர.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக திருவாளர் என் வெங்கடேசன் அவர்களை.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர்கள், முன்னால் அமர்ந்திருக்கிற பெரியோர்கள், மாணவ செல்வங்கள், அதுதானே இந்த ஸ்டேஜ் வந்து இப்ப இந்த அளவுக்கு மாப்பிள்ளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இதெல்லாம் கட்டி பண்றாருன்னா கண்டிப்பா இதை வந்து சாதாரண நினைக்காதீங்க மாணவ செல்வங்களே.